Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் சிறந்த காமெடி நடிகர்களோட பட்டியல் எடுத்தால் அதில் சந்தேகம் இல்லாமல் லெஜண்ட் வரிசையில் வடிவேலு இருப்பார். உடல் மொழியாலும் காமெடி டைமிங்லையும் தமிழகத்தையே கட்டி போட்டிருந்தார். இடையில சில காலம் சினிமாவில் இல்லாமல் இருந்தவர் மாமன்னன் படம் மூலமாக தான் சிறந்த ஒரு காமெடி நடிகர் அப்படின்றத தாண்டி ஒரு கலைஞன் அப்படின்றத நிரூபித்து பல பேருடைய பாராட்டுகளையும் பெற்றார். மறுபடியும் திரைத்துறையில தீவிரமாக இருக்கக்கூடிய வடிவேலு மலையாள நடிகர் பஹத் ஃபாசில் நடிக்கக்கூடிய தமிழ் படத்தோட முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அது காமெடி கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. வடிவேலுவோடு நடித்த அநேக துணை நடிகர்கள் திரையில ஜொலிக்கக்கூடிய அவர் நிஜத்துல அந்த மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த சூழல்ல தற்போது சன் தொலைக்காட்சியில சிறப்பு விருந்தினரா பங்கேற்ற அவர் வெங்கடேஷ் பட் நேர்காணல் பண்ணாரு. அதுல தனக்கு நடிகர் வடிவேலு ரொம்ப உருக்கமா பேசியிருப்பாரு. அப்போ கவுண்டமணி செந்தில் இருக்கிற நேரம் எனக்கு வாழ்க்கையில சோறு போட்ட கடவுள், என்னை வாழ வைத்த தெய்வம் ராஜ்கிரண் தான். எங்க அப்பா அம்மாக்கு அப்புறம் ராஜ்கிரண் தான். அந்த ராஜ்கிரண் அவரோட ஆயுசுல எனக்கு சாப்பாடு போட்டு பெத்த பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டாரு. கவுண்டமணி செந்தில் இருக்கிறப்போ என்ன அவர் உள்ள விட்டாரு இது இப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருந்தாரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.